அன்பு நேயர்களுக்கு வணக்கம். செல்வ குபேர பானை வாங்கிட்டீங்களா? இதை பாருங்க, இது வந்து அட்சய பாத்திரம். இந்த பாத்திரத்தை தான் வந்து நம்ம கீழே வந்து வைக்க போகிறோம். இது வந்து பாருங்க, அடுத்தது முதல்ல வைக்கிற இந்த 3 மண் பானைகள். இந்த 3 மண் பானைகளும் தான் நம்ம வந்து அழகாக வந்து அடுக்கி வைக்க போகிறோம். இப்போ நம்ம இதை எப்படி அடுக்கி வைக்கணும், இதில் வந்து என்னென்ன பொருள் வந்து நம்ம நிரப்ப போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது இந்த செல்வ குபேர பானை எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் வந்து செல்வம் கொளிக்கணும் அப்படின்னா இந்த செல்வ குபேர பானை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் நீங்கள் அஷ்டமி, நவமி, பிரதமை, ராகு காலம், யமகண்டம் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கி வைங்க. இதை பாருங்கள், இது வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து கடையில் புதுசாக வாங்கினது, சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா முதல்ல இந்த அட்சய பாத்திரம் இது வந்து பாருங்கள் கீழே வைக்கிறது. இந்த அட்சய பாத்திரத்தை எல்லாமே நம்ம வந்து மஞ்சள் வந்து அழகாக இங்கே பாருங்கள் தடவ போகிறோம். இது மாதிரி மஞ்சள் தடவி இது மாதிரி நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் தடவ போகிறோம். தடவி அதை இது மாதிரி இந்த அட்சய பாத்திரத்தில் வந்து நம்ம முதல்ல எல்லாத்துலேயுமே மஞ்சள் தடவிக்கணுங்க. மஞ்சள் என்பது குரு பகவானை குறிக்கக்கூடியது, மங்களங்களை குறிக்கக்கூடியது, செல்வ செழிப்பை தரக்கூடியது, குபேரருக்கு உகந்தது. இது பாருங்க, நல்லா மஞ்சள் தடவிட்டோம். அடுத்ததும் பாருங்க, பானையில் வந்து இது மாதிரி நீங்கள் நல்லா மஞ்சள் வந்து பூசிக்கிங்க. மஞ்சள் பூசுறதுனால எல்லாமே நமக்கு வந்து சுபகாரியமாக நடக்கும். அதனால் மஞ்சளை வந்து நல்லா இது மாதிரி வந்து பூசிக்கிங்க. பாருங்க, இது மாதிரி நல்லா பூசிக்கிங்க. ஒவ்வொரு பானையிலையும் இது மாதிரி பூசிக்கிங்க. பூசிக்கிட்டு நம்ம வந்து செய்யணும். இந்த மஞ்சள் வந்து பூசுறதுனால ஒரு மங்கள காரியம், ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் வந்து எல்லாமே நமக்கு வந்து மன நிறைவாக சந்தோஷமாக இருக்குங்க. அதை வந்து நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இங்கே பாருங்க, இப்படி நல்லா மஞ்சள் வந்து நம்ம பூசிக்கிறோம். பூசி இதை வந்து எல்லா பானையும் அருமையாக வந்து பூசுகிறோம். இல்லை நீங்கள் வந்து வெறும் பொட்டு மட்டும் வைக்கணும் அப்படின்னாலும் அது உங்கள் இஷ்டம்தான். நான் வந்து இப்படி வந்து பூசுகிறேன். இதை பாருங்கள், இப்போ வந்து அழகாக வந்து பூசிட்டேன். வந்து மஞ்சள் வந்து பூசிட்டோம். கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து குபேர பச்சை. இந்த குபேர பச்சை தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த குபேர பச்சை வந்து குங்குமம் கேட்டு கடையில் வாங்கிக்கிங்க. இந்த குபேர பச்சை பாருங்கள், இதை வந்து குபேரனுக்கு உகந்தது அப்படிங்கிறதுனால இந்த குபேர பச்சையை வந்து நான் வைக்கிறேன். உங்களுக்கு இல்லை சிகப்பு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிகப்பு வச்சுக்கலாம். பாருங்கள், கீழே வந்து வச்சுட்டேன்.
அடுத்தது பாருங்கள், பானையிலெல்லாம் நம்ம வந்து 5 பொட்டு வைக்கணுங்க. அதாவது 5 என்பது குபேரனை குறிக்கக்கூடியது. 5 பொட்டு வந்து நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு இது மாதிரி நம்ம வந்து வச்சிடணும். இதே பாருங்கள், இதே மாதிரி 3 பானையில வந்து 5 பொட்டு வைங்க. இது அருமையான பச்சை கலருங்க, குபேர பச்சை. அதனால் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட வந்து கணிப்பு. உங்களுக்கு வந்து சிகப்பு கலர் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து சிகப்பு கலரை வந்து வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது பாருங்கள், இந்த குபேர பச்சை வந்து நம்ம இப்போ வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், இந்த முதல் பானையில் இந்த அட்சய பாத்திரம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம என்ன நிரப்ப போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரிசி. இந்த பாருங்க, மஞ்சள் அரிசி. மஞ்சள் அரிசி என்பது சுபத்தை குறிக்கக்கூடியது. இந்த மஞ்சள் அரிசி அப்படின்றது நம்ம அட்சதை அப்படின்னு சொல்லுவோம். அட்சதை அப்படின்னாலே சுகங்களை தரக்கூடியது, மங்களத்தை தரக்கூடியது. கல்யாணத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி திருக்கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து போடுவாங்க. இந்த அட்சதையை வந்து முதல்ல வந்து நம்ம உள்ளே வந்து நல்லா நிரப்பிக்க, உள்ளே வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும். இந்த மஞ்சள் அரிசியை இப்படி கொஞ்சமாக போடுங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து முதல் பானையை வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம். இந்த முதல் பானையை பாருங்கள், இந்த அட்சய பாத்திரத்து மேலே வந்து நம்ம வைக்கிறோம். இதை வச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம பச்சரிசி வந்து ரெப்ப போகிறோம். பச்சரிசி பாருங்கள், இதில் வந்து பச்சரிசி வந்து போடுறோம். பச்சரிசி வந்து முனை முறியாத பச்சரிசியாக இருக்கும். பச்சரிசி தாங்க ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பச்சரிசியை போடும்போது நமக்கு வந்து எல்லா ஒரு செல்வ வளமும் கிடைக்கும். அதனால் பச்சரிசியை போட்டிங்க. அடுத்தது பாருங்கள், பானையில் அடுத்த பானையை நம்ம வைக்க போகிறோம். இந்த பானை வந்து நம்ம அன்னபூரணியை வந்து கீழே வச்சுருக்கோம். அன்னங்கள் வந்து நிறைந்து இருக்கணும். அடுத்த பானையில் பாருங்கள், பருப்பு வந்து நம்ம ரெப்ப போகிறோம். அதாவது துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்புவை அடுத்த பானையில் வந்து நம்ம போடுறோம். பருப்பு அப்படிங்கிறது வீட்டில் அரிசி, பருப்பு, உப்பு தான் நம்ம செல்வ வளத்துக்கு குறிக்கக்கூடியது. எனவே இந்த பருப்பை நம்ம வந்து போடும்போது நம்ம வீட்டில் செல்வங்கள் நிறைந்து வழியும் அப்படிங்கிறது ஐதீகம். எனவே குபேரருக்கு பிடித்த இந்த செல்வ பானையில் நீங்கள் இதெல்லாம் போடும்போது நமக்கு வந்து நீண்ட ஒரு நல்ல ஒரு மங்கள காரியம் கைகூடும். முக்கியமாக செல்வம் சேருங்க. செல்வம் சேர்றதுக்கு தான் நம்ம வந்து இதை பண்ணுறோம். அடுத்தது பாருங்கள், இந்த பானையை நான் வந்து வைக்கிறேன். இதில் வந்து உப்பு, மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய உப்பு வந்து நம்ம வந்து போட போகிறோம். இப்போ உப்பை வந்து நம்ம போடும்போது முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. வஞ்சியம்மன் தாயே போற்றி போற்றி அப்படின்னு வேண்டிக்கிங்க. அடுத்தது பாருங்க, அடுத்தது உங்களுடைய இஷ்ட தெய்வம் சமயபுரம் மாரியம்மன், அது மாதிரி இஷ்ட தெய்வம் குளித்தல மகமாயி, சமயபுரம் மாரியம்மன், வெக்காளியம்மன், அகிலாண்டேஸ்வரி தாயி, காமாட்சி அம்மன், இது மாதிரி நம்ம இஷ்ட தெய்வத்தை வேண்டி போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்க, பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம்ன்றது வாசனைக்குரியது, குபேரனுக்குரியது. இந்த குபேரனுக்குரிய பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம வந்து உள்ளே வைக்கிறோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்க, பட்டை. இது வந்து செல்வங்களை ஈர்த்து தரக்கூடிய இந்த பட்டை. இந்த பட்டையை வந்து நம்ம உள்ளே வைக்கிறோம். அடுத்தது பாருங்க, பெருமாளுக்கு பிடித்த, லக்ஷ்மிக்கு பிடித்த, குபேரனுக்கு பிடித்த இந்த ஏலக்காய், 3 ஏலக்காய் வந்து நான் உள்ளே வைக்கிறேன். இது வந்து செல்வங்களை ஈர்த்து தரக்கூடியது. அடுத்தது பாருங்க, 3 கிராம்பு வைக்கிறேன். இதெல்லாம் வாசனை திரவியங்கள். வாசனை அப்படின்னாலே பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அந்த குபேரருக்கு பிடித்தது. அதனால் நான் இதை வந்து வச்சுருக்கேன். அடுத்தது, உங்கள் வீட்டில் எதுவும் தங்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த தங்கத்தை வேணாலும் வைக்கலாம். என்கிட்ட இப்போ ஒரு செயின் இருக்குது, அதனால் அதை வந்து நான் இதில் வைக்கலாம் அப்படின்னு விருப்பமாக நினைக்கிறேன். அதனால் இந்த தங்கம் என்பது குபேரனை குறிக்கக்கூடியது, சுக்கிரனை குறிக்கக்கூடியது, குரு பகவானை குறிக்கக்கூடியது, மங்களங்களை தருவது. அதனால் இந்த தங்கத்தை பாருங்கள், ஒரு சின்ன டப்பியில் போட்டு, இந்த மாதிரி சின்ன டப்பியில், ஏன்னா உப்பில் போட்டால் அது வந்து அந்த தங்கம் வந்து இதுவாகிடும். அதனால் உப்பில் வந்து தங்கத்தை போடக்கூடாது. அதனால் சின்ன டப்பா இருந்துச்சுன்னா அது மாதிரி நீங்கள் இங்கே பாருங்கள், நான் சின்ன டப்பாவில் இந்த டப்பாவில் வந்து இதை போட்டு நல்லா மூடிட்டு இதை வந்து நான் வைக்கிறேன். அடுத்தது பாருங்கள், குபேரனுக்கு உகந்த 5 ரூபாய் காயின். இது வந்து குபேரனுக்கு உகந்தது. இந்த காயின் வந்து நீங்கள் இதில் வச்சிருங்க. குபேரனுக்கு உகந்த 5 ரூபாய் காயின். மகாலட்சுமி, தனலட்சுமி, அஷ்டலக்ஷ்மி, பாக்கியலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி, எல்லா லக்ஷ்மியும் அஷ்டலக்ஷ்மியும் உள்ளடக்கியது. இதில் தனலட்சுமியை காயினை வந்து நம்ம மேலே வைக்கும் போது தனலட்சுமி தனங்கள் நிறைந்து இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், இந்த நகையை நான் வந்து இப்போ வச்சுட்டேன். மூடி வைக்கணும், குபேர பாத்திரத்தை மூடி வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, இப்படியே இருக்கலாம். மேலே பாருங்கள், நான் வந்து தங்கம் வச்சு இந்த குபேர பானையை வச்சு நான் வந்து அலங்கரிச்சிருக்கேன். இது மேலே நீங்கள் எப்பயும் ரோஸ் வைக்கலாம், மல்லி வைக்கலாம். பூக்களில் அலங்கரிக்கும் போது அது வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், அந்த ரோஸ் வந்து பூக்கள் வந்து நம்ம மேலே வைக்கும் போது அது வந்து இன்னும் மங்களத்தை தரும், சுக்கிரனை குறிக்கக்கூடியது. அது மாதிரி இது மாதிரி வச்சு நீங்கள் இந்த குபேர பானையை யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து சாமி ரூமில், குபேர மூலையில் நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வந்து வாங்கி வைங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே செல்வம் வந்து சேரணும், எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். அந்த நம்ம சம்பாதிக்கிற பணத்தை வந்து சேர்த்து வைக்கணும், சுப செலவு ஆகணும் அப்படின்னா இந்த குபேர பானை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை வந்து நீங்கள் வாங்காதவங்க இனிமே தயவு செஞ்சு வாங்கி அதை வந்து சேர்த்து வைங்க. இப்போ இது வந்து நான் சாமி ரூம்கிட்ட போய் எடுத்துகிட்டு போய் நான் வைக்க போகிறேன்.
இங்கே பாருங்கள், சாமி ரூமில் நான் வந்து பச்சரிசி மாவில் வந்து கோலம் போட்டிருக்கேன். பச்சரிசி மாவில் கோலம் போட்டு அந்த கோலத்து மேலே இங்கே பாருங்கள் செல்வ குபேரர் பானை வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வைங்க. கீழே பச்சரிசி மாவு கோலம், அக்ஷய பாத்திரம், அரிசி ருப்பியிருக்கேன், பருப்பு, உப்பு, காயின், தங்கம் எல்லாமே இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பண வரவை வந்து கண்டிப்பாக கூட்டுங்க. அதாவது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சொன்னது மாதிரி இந்த வாங்காதவங்க இந்த செல்வ குபேர பானையை கண்டிப்பாக வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் செல்வங்களை சேருங்க. தயவு செஞ்சு வாங்குங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வாங்கி நம்ம வைக்கும் போது நமக்கு பலவித செல்வங்கள் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். எனவே இதை வாங்குங்க. என்னுடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.